சுவாதி நட்சத்திரம் கோகனகம் என்றும் சுடர் என்றும் தீபம் என்றும் கமலம் என்றும் பல்வேறு பெயர்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் கோகனம் என்று அழைக்க காரணம், கோ என்றால் வானம், காற்று, வெளி போன்றவற்றை குறிக்கும். அதேபோல் கனகம் என்றால் மின்னும் பொன் அல்லது தெளிவான ஒரு மின்னல் ஒளி என்று அர்த்தமாகிறது. இந்த சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். அதேபோல் இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் வந்து வாயு பகவான். அதாவது சுயமாக சுழலும் சுதந்திரம் கொண்ட சுழல் காற்றைப் போல் நிம்மதியின்றி எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கும் நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். வாயு சக்தியால் ஒளிரக்கூடிய சுயமாக செயல்படும் நட்சத்திரமாக சுவாதி இருப்பதால் கோகனகம் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் சுவாதி நட்சத்திரம் கமலம் என்றும் அழைக்கப்படுகிறது. கமலம் என்பது தாமரையை குறிக்கும். தாமரை மலர் தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த தண்ணீரில் நனைவது இல்லை. அதேபோல் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த சமூகத்துடன் ஒட்டி வாழ்ந்து வந்தாலும் அதனால் பாதிப்பு அடையாமல் தங்களை தனித்தன்மையோடு பாதுகாத்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள். அதனால் சுவாதி நட்சத்திரம் கமலம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுவாதி நட்சத்திரம் காற்றின் நுண்ணிய ஆற்றலால் தான் இந்த ஒளியை பரப்பக்கூடிய பரப்புகிறது. வெளிச்சத்தையும் தெளிவையும் கொடுப்பதால் சுடர் நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுய நினைவு, நுட்பம், தன்னம்பிக்கை, சுதந்திரம் ஆகியவற்றின் மூலம் இந்த நட்சத்திரக்காரர்கள் தனித்தன்மையோடு பிரகாசிப்பார்கள். அதேபோல் சுவாதி நட்சத்திரம் தீபம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்களது இயல்பால் தங்கள் வாழ்விலும் மற்றவர்கள் வாழ்விலும் ஒளியேற்றக்கூடிய தகுதி படைத்தவ, தன்மை படைத்தவர்களாக இருப்பார்கள். அதனால தான் தீபம் என்றும் அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.